அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். எல்லா புகழும் அல்லாஹுக்கே அன்றி வேறெவருக்கும் இல்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாகிய தங்கள் அனைவருக்கும் எனது சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் திருப்பூர் மாநகருக்கு சென்று சிறிதாக ஒரு தொழில் துவங்கலாம் என்ற எண்ணத்தில் வேறொரு அங்குள்ள பார்ட்னரோடு சேர்ந்து செய்யலாம் என்ற எண்ணத்தில் சென்றேன். சென்ற இடத்தில் சில சங்கடங்கள் தடங்கங்கள் எல்லாமே ஏற்பட்டது. அந்த நேரத்தில் தொழில் ஆர்வம் எனக்கு அதிகமாக இருந்த காரணத்தால் அந்த பிரச்சனைகளெல்லாம் நான் பெருசாக எடுத்துக்கொள்ளாமல் நான் அந்த தொழிலை ஆரம்பித்தேன். இன்று அல்ஹம்துலில்லாஹ் இருபது வருட காலம் ஓடிவிட்டது. நம்மளது சில ஆசா பாசங்கள்ங்கிறது ஒரு மனுஷனுக்கு எல்லாருக்குமே இருக்கும். நம்ம எதை முக்கியமாக நினைக்கணுமோ அதை முழு முயற்சியோடு அதை செய்ய ஆரம்பிக்கணும். அது எந்த துறையாக இருந்தாலும் சரி. இப்போ என்னை பொறுத்தவரைக்கும் தொழிலில் ஆர்வம் இருந்ததுனால தொழிலில் இறங்கினேன். சில பேர் வேறு வேறு படிப்புல இறங்கி அதில் முன்னேறுவாங்க. ஒரு தொழில் பண்ணுறவருக்கு வந்து படிப்புங்கிறது அவசியத்தை விட அறிவு ரொம்ப முக்கியம். அதாவது சமயோஜித அறிவுங்கிறாங்கல்ல, அந்த அறிவு முக்கியம். இப்போ உள்ள இளைஞர்கள்லாம் படிப்பு ஆர்வத்தில் படிக்கிறாங்க, எங்கேயோ வேலைக்கு போகணுங்கிற எண்ணத்துலேயே படிச்சிடுறாங்க. அதை சொந்தமாக ஒரு தொழில் வைக்கணுங்கிறது அவங்கள்ட்ட பெருசாக இல்லையோ, அதில் ஆர்வம் இல்லையோ தெரியலை. இந்த தொழிலுங்கிறது இருக்குதே, நாயசல்லா சொல்லியிருக்கிறாங்க, அது ஒரு பெரிய பரக்கத்துங்கிறாங்க. சொந்தமாக தொழில் தொடங்குறது வந்து பெரிய பரக்கத். ஏன்னா நாம் நாலு பேருக்கு வேலை கொடுக்குறோம், அந்த வேலையினால் அவங்க நமக்கு துவா செய்வாங்க. ரெண்டாவது, நாம் எப்படி செய்கிறோங்கிறது ஹலாலான வழியில் செய்கிறோமோ என்னங்க நமக்கு தெரியும். இன்னொரு இடத்துல வேலைக்கிட்டு போகும்போது அது எப்படி இருக்குதுங்கிற ஆராய்ஞ்சு நம்ம பார்க்க முடியாது. நம்ம வேலையை பார்ப்போம், சம்பளம் கழிச்சு தான் வந்துடுவோமோ. இது அப்படி இல்லை. நாம் தொழில் ஆரம்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு முன்னேறும்போது ஆட்டோமேட்டிக்காக சில பேங்கர்ஸ் என்ன பண்ணுறாங்க, நம்ம நேரில் வந்து அப்ரோச் பண்ணுறாங்க. நான் உங்களுக்கு அந்த லோன் தர்றேன், இந்த லோன் தர்றேன், நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, உங்களோட ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பார்த்தேன் அப்படிம்பாங்க. நம்ம அந்த நேரத்தில் தான் வந்து மார்க் அறிவை பயன்படுத்தி அந்த வகையிலலாம் போனால் முன்னேற்றம் இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். ஆனால் அது பின்னாடி வந்து பெரிய பாதிப்பு இருக்குது. நாம் சொ பெருசாக செய்யணும், நம்ம கையில் காசு இல்லைன்னா கூட நம்ம சொந்த பந்தங்கள் நண்பர்கள்ட்ட எல்லாம் யார்கிட்ட இருந்தால் வாங்கி போட்டு அதன் மூலமாக அவனுக்கு ஒரு லாபத்தை நம்ம கொடுத்தா அவங்களோட துவா பரக்கத்தும் கிடைக்கும், நாம் தொழிலையும் பெருசு பண்ணலாம். இந்த வட்டிங்கிற ஒரு விஷயத்தை வந்து முழுக்க முழுக்க நாம் அதை மறுத்துறணும். ஆனால் வியாபாரங்கிற இந்திய வியாபாரத்தில் இது சர்வ சாதாரணமாக புழங்கிட்டு இருக்குது. இந்த விஷயத்தில் வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்கணும். நமக்கு ஆரம்பத்தில் தெரியும், ஒரு ரூபாய்க்கு வாங்கினா இன்றைக்கி பத்து ரூபா சம்பாதிக்கலாம், வேறு யார்கிட்ட போய் என்னத்தை கேட்குறது அப்படின்ட்டு நினைக்காம இன்னொரு ஆள்கிட்ட நம்ம இருக்கிற தொழில், நம்ம என்ன சொல்லப்போனால் நம்ம தொழில் நல்லபடியாக பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம சொந்த பந்தங்கள்லாம் அவங்களுக்கு தெரியும். நம்ம புதுசாக ஆரம்பத்தில் போய் பணம் தாங்க செய்யலான்னு கேட்டால் யோசனை பண்ணுவாங்க. நம்ம செய்கிற தொழிலை பார்த்துட்டு அவங்களே வந்து தம்பி செய்கிறீங்கன்னொடனே நம்ம மாதம் இவ்வளோ தாங்கங்கிற அதுக்கெல்லாம் போகாமல் வர்ற லாபத்தில் அவங்க பங்கை ஏற்றுக்கிறாங்கன்னா அந்த விஷயத்தில் வாங்கி நல்லபடியாக அந்த தொழிலை பண்ணி நம்மளும் ஒரு தொழில் அதிபருங்கிற ஒரு பேர் எடுக்கலாம். நாலு பேருக்கு நம்ம சம்பாதிச்சு கொடுத்தோங்கிற ஒரு மன திருப்தியும் நமக்கு இருக்கும். அதனால் இளைஞர்களே, உங்களுடைய ஆர்வத்தை தொழிலில் செலுத்தி அது மார்க்கு அடிப்படையில் அந்த தொழில் இருக்கிறது மாதிரி பார்த்துக்கிடுங்க. இப்போ நான் சிறிது காலமாக கொஞ்சம் எழுத்து பணியில் இப்போ தான் இருக்கிறேன். இதெல்லாம் வந்து ஆரம்ப காலத்தில் ஒரு ஆசை இருந்துச்சு, இந்த தொழிலில் தான் செய்யணுங்கிறதுனால கொஞ்சம் அதையெல்லாம் வந்து அப்படி மூட்டை கட்டி ஒரு வாரமாக வச்சுருந்தோம். நம்ம அதாவது ரத்தத்தில் ஊறின சில விஷயங்கள் இருக்குது, அது என்றைக்கு அது வெளிப்பட்டுடும். நாம் என்னடா அதை செய்யலையேன்ட்டு வருத்தப்படாமல் தொழிலில் நல்லபடியாக வந்ததுக்கப்புறம் இறங்கி செய்யலான்ட்டு அப்பப்போ நம்ம சில கருத்துக்கள்லாம் சொல்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அது நிறைய ஆதரவு நமக்கு இருக்குது. மேலும் மேலும் அதையும் செய்வோம். தொழிலுங்கிறது என்னோட அதாவது அஸ்திவாரம். முதல்ல வந்து அதை எனக்கு ரொம்ப ஆர்வம், தொழில் சொந்தமாக தான் செய்யணுங்கிற ஆர்வம் அந்த வகையில் நல்லபடியாக இருக்குது. இளைஞர்களே மற்றும் சகோதரர்களே, நீங்களும் உங்களுடைய எண்ணங்களை வந்து இதே போல் ஹலாலான எந்த யாருக்கும் தொந்தரவு இல்லாத தொழில் செஞ்சு முன்னேறணுங்கிற நியத்தை நீங்களும் வைங்க. அல்லாஹ் எல்லாத்துக்கும் ரஹ்மத் செய்வானாக. ஆமீன்.